ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை நாங்கள் பழி வாங்குவோம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியா கிட்ட தோத்தது இன்னும் எங்கள் மைண்டுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்திய அணி ஒன்று செமிஃபைனலோ இல்லை ஃபைனல்லையோ மோதினா கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாம்பியன் டிராபியில் அரையிறுதிக்கு முன்னேறி இருக்க ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனான ஸ்மித் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் ஓப்பனாக இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் போட்டி நடந்துச்சுங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா ஜெயிச்சிற போல தான் இருந்தாங்க. மழை வந்துச்சு, அப்போ கூட ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. இதன் மூலமாக ஆஸ்திரேலியா அணி குவாலிஃபை டு செமிஃபைனல், ஒரு டீம் குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. இப்போ ஆப்கானிஸ்தானா சவுத் ஆஃப்ரிக்காவுன்னு ஒரு ரேஸ் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் ஸ்மித் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி கூட மோதத்துக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். ஏன்னா இந்திய அணி ஒரு வலுவான அணி, அவங்க கூட ஒரு செமிஃபைனலோ ஃபைனலோ வந்தால் கண்டிப்பாக போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நாங்கள் அவங்களுக்கு எதிராக தோத்தது எங்களால் ஒன்றும் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த வாட்டி செமிஃபைனலோ இல்லை ஃபைனலையோ மோதினா நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். முக்கியமாக டிராவிஸ் ஹெட் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் இந்திய அணி கூட விளையாடுறதுக்கு. கண்டிப்பாக இந்திய அணி கூட காத்துட்ருக்கோம். செமிஃபைனலில் மோதினா இன்னும் நல்லாயிருக்கும், நாங்கள் எதிர்பார்க்குறோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவன் ஸ்மித்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்தியா குறித்து பேசியிருக்காருங்க. அவர் சொல்கிறது என்னென்னா, ஒரு நல்ல போட்டியாக இருக்கும், நாங்களும் ஆஸ்திரே இந்தியாவும் மோதினா நல்ல ஒரு போட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. கரெக்டு தாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இதுக்கு முன்னே பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஏதோ பாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வரப்போகிற செமி ஃபைனலில் தான் ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கான்னு போல் வலுவான அணிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக போட்டி நல்லா இருக்கும். பட் ஆனால் இந்திய அணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தரமான அணியாக இருக்காங்க. சுஷ்மன் கில்லாம் செம ஃபார்மில் இருக்கார். அதேமாதிரி கோலி வேறு ஹண்ட்ரடு, ரோஹித் சர்மா வேறு நல்ல ஃபார்மில் இருக்கார். எல்லாமே நல்ல ஒரு இதில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம ஆஸ்திரேலியா விடக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலில் நம்மளை அவங்க நம்ம நாட்டில் வந்து சொல்லி சைலண்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போனாங்க. அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக நம்ம ஆஸ்திரேலியா ரசிகர்களை சைலண்ட் செய்யணும்னு நம்ம சொல்லி அடிக்கணுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு செமிஃபைனலில் யார் கூட மோத போகிறாங்க, இது வரைக்கும் யார் கூட மோத போகிறாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகல. மேக்ஸிமம் இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆகிடுங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவும் டீம் ஆறுது, இங்கிலாந்து டீம் ஆறுது, ரெண்டு டீமு. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது குறித்து இன்றைக்கி கண்டிப்பாக இந்திய அணி செமிஃபைனலில் யார் கூட மோதுவாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட உறுதியாகிடும். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி இன்றைக்கி யார் கூட மோத போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்திய அணி இன்னும் நியூசிலாந்து கிட்ட ஒரு போட்டி இருக்குது. நாளைக்கு லாஸ்ட்டு அவங்களோட லீக் போட்டி விளையாடுறாங்க நியூசிலாந்து கூட. அது ஜெயிச்சால் தோத்தாலும் நம்ம குவாலிஃபை டு செமிஃபைனலுங்க. அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு பார்க்கலாம் மேட்ச் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கூலாக விளையாடலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி கோப்பையை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.